Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வருத்தப்பட்டுட்டே அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. யமுனா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிருந்து போனதோ காவேரி நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் நம்ம காவேரி கிட்ட யமுனா வந்து நீ ஒன்றும் என்ன ட்ராப் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாது, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எனக்கு எப்படி எக்ஸாம் எழுத போகணும் என்ன பண்ணணும்னு நான் பண்ணிக்க எனக்கு தெரியும், இத்தனை நாள் நான் எல்லாரையும் நம்பி ஏமாந்தது போதும், இன்னைக்கு இனிமே எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ராஷா பேசிட்டு போகிறாங்க காவேரி கிட்ட. காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உங்ககிட்ட உண்மை சொல்ல முடியாம நான் எந்த அளவுக்கு தவிச்சிட்டு இருக்கேன், அதை ஏண்டி நீ புரிஞ்சுக்காம இப்படி பண்ற, நீ கலெக்டர் ஆகணுன்றது அப்பாவோட கனவு மட்டும் இல்லடி, நம்ம குடும்பத்தோட கனவு, அதை புரிஞ்சிக்காம இப்படி பண்றியே, இருக்கட்டும் நீ பேசுறது எனக்கு கோபம் வரல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை பத்தி நீ புரிஞ்சுப்ப இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்த கிளம்பி போறாங்க. அப்ப நம்ம விஜய் காவேரி கிட்ட என்ன காவேரி நீ பாட்டுக்கு அமைதியா வர, யமுனாவை போயிட்டு நம்ம டிராப் பண்ணிட்டு வரலாம் வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லைங்க அவளே தனியாக போய்க்கிறேன்னு சொல்லிட்டான்றாங்க. நீ இதுக்காக எவ்வளோ நாள் கனவு கண்டுட்டு இருந்த, இந்த கனவு நிறைவேற போகுது, நீ எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்க, நீ வான்னு சொல்லிட்டு விஜய் கம்பல் பண்ணி நம்ம காவேரியை கூட்டிட்டு போறாங்க. இங்க ஏதாவது யமுனா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.